சீனா, ரஷ்யா, இந்தியா, பாகிஸ்தான், இன்னும் சில நாடுகள், பத்து நாடுகளுடைய கூட்டமைப்பு, சாங்காய் நாடுகளுடைய கூட்டமைப்பு, பாதுகாப்பு கூட்டமைப்பு. அதனுடைய ஆண்டாண்டு நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே, அந்த மாநாட்டிலே இந்தியாவின் சார்பாக நம்முடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டார்கள். பகல்காமிலே இந்து மதத்துக்கு எதிராக இஸ்லாமியர்கள் தாக்குதல் நடத்தியதை, பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதை கண்டித்து அங்கே வலியுறுத்தி விளக்கி சொன்னார்கள். அது தொடர்பான ஒரு தீர்மானம் அங்கே பாகிஸ்தானை கண்டிக்கக்கூடிய தீர்மானம் இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும் அத்தகைய தீர்மானம் இடம்பெறாததால் அந்த தீர்மானத்திலே இந்தியா ஒப்பமிட மறுத்தது. ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒப்பமிட மறுத்து விட்டார்கள். எனவே மாநாடு முடக்கப்பட்டது, தீர்மானம் வெளியிடப்படவில்லை. இது இந்தியாவினுடைய ஒரு ஆண்மையை குறிக்கிறது, இந்தியாவினுடைய தைரியமான ஒரு செயல்பாடை காட்டுகிறது. உலக அரங்கிலே இந்தியா எப்படி நடந்து கொள்ளுகிறது, பயங்கரவாதத்திற்கு எதிராக எப்படி நடக்கிறது என்பதை இது காட்டுகிறது. அது தீர்மானம் போடலைன்னாலும் பரவாயில்லைங்க, ஐயா சாமி எங்களையும் சேர்த்துக்கிடுங்க அப்படிங்கிற நிலையில காங்கிரஸ் ஆட்சி இருந்த நிலையில இந்தியா இப்போ இல்லை. இல்லைன்னா போ, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னுக்கிட்டு உதறி தள்ளிவிட்டு நம்முடைய இராணுவ அமைச்சர் திரும்பி வந்திருக்கிறாரு. அதனால அந்த மாநாட்டினுடைய தீர்மானமே முடக்கப்பட்டு விட்டது, செயலற்றதாகிவிட்டது. இது உலகம் பூராவும் இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியும் திமுக போன்ற இந்த கட்சிகளும் இவர்களெல்லாம் ராஜ்நாத் சிங் அவர்கள் இராணுவ அமைச்சருடைய அந்த சாங்காய் மாநாட்டிலே நடந்து கொண்ட விதத்தை புறக்கணித்ததை, ஒப்பமிட மறுத்ததை பாராட்டவில்லை. பாராட்டி இருக்கணும்ல இந்நேரம். அனைத்து கட்சிகளும் பாராட்டு தெரிவித்திருக்க வேண்டும். இந்தியாவினுடைய துணிச்சலை, செயல்பாட்டை பாராட்டி இருக்க வேண்டும். ஆனால் பாராட்டவில்லை. நம்ம ஊர் செய்தி சேனல்கள் எல்லாம் சொல்றாங்க, அவங்க இவங்க, ஆனா இவங்க ஒப்பமிட இல்லை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நாமன்னு சொல்லலை, இவங்க ஒப்பமிடலை, ராஜ்நாத் சிங் அவர்கள் தரப்புல இப்படி தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய தரப்பிலே, இந்திய தரப்பிலே அப்படின்னுட்டு ஒன்றி ஒருங்கிணைந்து நம்முடைய சேனல்கள்ல பேசல. ஒரு அந்நியம் போலதான் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தமிழ்நாட்டு சேனல்கள்லையும் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயும் இருக்கிறது. ஆனால் மதத்தை சொல்லி மதத்தை கேட்டு அங்கே நடத்தப்பட்ட அந்த பகல்காம் தாக்குதலை இந்திய அரசு நாம் வன்மையாக கண்டிக்கிறோம், பாகிஸ்தானை கண்டிக்கிறோம். பாகிஸ்தானை உலக அரங்கிலே அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இதுதான் இந்திய அரசினுடைய நிலைப்பாடு.